ஆழ்கடலில் உயிர்கள் பேசும் புதிய மொழி, சோனார் ஒலிக்கு பதிலளித்த கணவாய் மீன். அதாவது பார்த்தீங்கன்னா, ஆழ்கடல் ஆய்வுகள் பெரும்பாலும் மனித கண்களுக்கு எட்டாத மர்மங்களை வெளிப்படுத்துகிறது. சமீபத்தில் நடந்த இந்த ஆய்வு வந்து கடலுக்கும் மனித தொழில்நுட்பத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை தான் ஆழமாக வந்து புரிந்து கொள்ள உதவுகிறது. ஆழ்கடலின் வந்து இருளில் வந்து ஆய்வு கப்பல்களின் சோனார் துடிப்புகளுக்கு ஏற்பதான் கணவாய் மீன்கள் தங்கள் தோல் வடிவங்களை வந்து மாற்றுவதை கடல் உயிரியலாளர்கள் வந்து படம் பிடித்துள்ளனர். இது மனிதர்கள் அறியாமலேயே கடலுடன் பேசி கொண்டிருந்த ஒரு அரிய தருணம். அதாவது நீருக்கடியில் உள்ள ஆழமற்றது பொருட்களை வந்து கண்டறியதான் கப்பலில் இருந்து அனுப்பப்படும் மிக குறுகிய ஒளி அலைகளே சோனார் துடிப்புகளாக இருக்கிறது. இந்த அதிர்வுகள் வந்து நீருக்கடியில் உள்ள உயிரினங்களால் வந்து அழுத்த மாற்றமாக உணரப்படுகிறது. சோனார் சிக்னல்களுக்கு வந்து கணவாய் மீன்கள் எவ்வாறு துல்லியமாக பதிலளிக்கின்றது என்பதை புரிந்து கொள்ளதான் அவர்கள் வந்து தொள்ளாயிரம் மீட்டர் ஆழத்தில் வந்து தொலைவில் இயங்கும் வாகனங்களை வந்து பயன்படுத்தினர். நீங்கள் ஒரு திரைப்படத்தில் பார்ப்பது போல தான் சுமார் தொள்ளாயிரம் மீட்டர் ஆழத்தில் வந்து கேமராவின் ஒளி பாய்ச்சும் வந்து சுரங்கத்தில் ஒரு சிறிய கணவாய் மீன் வந்து மிதக்கிறது. கப்பலின் வந்து சோனார் ஒரு முறை வந்து டிங் என்று ஒலித்ததுமே அந்த கணவாய் மீனின் தோல் முழுவதும் சிறு கருமையான புள்ளிகளால் வந்து திடீரென நிரம்பி ஒரு நொடியில மறைகிறதாம். அந்த டிங் அடுத்த அலை அப்போதுதான் வந்து அந்த ஆராய்ச்சியாளர் ஒருவர் வந்து கிசுகிசுத்தார். கடல் ஒளியால் வந்து பதில் சொல்கிறதாம். இது வந்து வெறும் வண்ண மாற்றம் இல்லை, இது வந்து நரம்புகளும் தசைகளும் இணைந்த ஒரு மின்னியல் துடிப்பு. சோனார் துடிப்பின் வேகத்திற்கு ஏற்பதான் கணவாய் மீனின் தோலின் மீது நிறமிகளை வந்து மாற்றும் செல்கள் வந்து மூலம்தான் அலை போன்ற வடிவங்கள் உருவாகின்றது. கப்பல் சோனாரை நிறுத்தினால் அந்த வடிவங்களும் அணைந்து போகிறது. ஒரு உயிரினத்தின் வந்து ஒளியை அணைத்து ஒரு ரிமோட் வந்து கண்ட்ரோல் மூலம் கட்டுப்படுத்துவது போல இது வந்து இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி கணவாய் மீன் வந்து அருகில தான் கப்பல் சோனாரை ஒவ்வொரு இரண்டு வினாடிக்கும் இயக்கிய போது வீடியோவில் வந்து கணவாய் மீனின் வடிவ மாற்றம் வந்து துடிப்புகளுடன் சரியாக ஒத்திசைந்து கண்டறியப்பட்டது. சுத்தமான ஒரு இரைச்சல் உங்கள் தோலை வந்து கூச வைக்கும் தருணம் தான் நமக்கு வந்து இருக்கும் அல்லவா? இந்த வீடியோவை வந்து பார்க்கும்போது அந்த அதிர்ச்சியூட்டும் உணர்வை கணவாய் மீனின் தோலில் வந்து நீங்கள் காணலாம் என ஆராய்ச்சியாளர்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டிருக்கிறாங்க. இந்த விசித்திரமான நடத்தைக்கான காரணம் அதன் உடல் அமைப்புக்குள்ளேயே வந்து இருக்கலாமா?
கணவாய் மீன்கள் அழுத்தத்தையும் இயக்கத்தையும் வெறும் கண்களால் மட்டுமல்லாமல் தங்கள் தோலின் மூலமும் உணர்கிறது. இந்த விசித்திரமான நடத்தைகளுக்கான காரணம் அதன் உடல் அமைப்புக்குள்ளேயே வந்து இருக்கலாம். கணவாய் மீன்கள் அழுத்தத்தையும் இயக்கத்தையும் வந்து வெறும் கண்களால் மட்டுமல்லாமல் தங்கள் தோலின் மூலமும் வந்து உணர்கிறது. அதாவது பார்த்திங்கன்னா இது ஒரு பயத்தை வந்து காட்டும் பதில் அல்லது வேட்டையாட வரும் எதிரிகளை வந்து குழப்பும் ஒரு மறைக்கக்கூடிய உத்தி கூட அப்படின்னு கூட சொல்லலாம். சோனார் ஒலிக்கும் போது நிற்கும் போதும் இந்த வடிவங்கள் உடனடியாக மாறுவதால் தான் இது ஒரு நேரடி தூண்டுதல் பதில் சுழற்சி என்றே வந்து விஞ்ஞானிகள் வந்து கருதுறாங்க. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.